Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Madurai Anna நகரில் வீட்டு வசதி வாரியம் சார்பில் கட்டிக் கொடுக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்து ஆபத்தான நிலையில் இருப்பதால் மக்கள் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கள தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகேந்திரன், தற்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த வீட்டு வசதி வாரியம் சார்பில் கட்டி கொடுக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு நிலை என்னவாக இருக்கின்றது? அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னவாக இருக்கிறது? நடவடிக்கைகள் ஏதேனும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா? என்ன நிலவரம்?
வணக்கம் பிரீதா. நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதி வந்து மதுரை அண்ணா நகர் பகுதியில் இருக்கக்கூடிய செண்பகத்தோட்டம் பகுதியில் இருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து வீட்டு வசதி வாரியம் சார்பில் வந்து இந்த ஒரு 70க்கும் மேற்பட்ட அந்த வீடுகளை வந்து கட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து கட்டி கொடுக்கப்பட்ட இந்த வீடுகளின் வந்து அந்த பால்கனிகள், அதே போன்று மாடி அந்த படிகளில் இருக்கக்கூடிய அந்த கைப்பிடி சுவர்கள் அனைத்தும் வந்து மிகவும் சேதமடைந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில் இப்போ ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு என்பது கீழ்த்தளத்தில் ஒரு 4 வீடுகளும், அதே போன்று 3 தளங்களை கொண்டு மொத்தம் வந்து இப்போ ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் 12 வீடுகள் இருக்கிறது. இந்த இ பிளாக்கில் வந்து மொத்தம் வந்து ஒரு 6 பிரிவுகளாக சுமார் 70க்கும் மேற்பட்ட அந்த வீடுகள் இருந்து வரக்கூடிய இந்த நிலையில் தான் இந்த பகுதியில் பார்த்து வருகிறோம். அந்த சென்ட்ரிங் கம்பிகள் அனைத்தும் வந்து வெளியே வந்து தெரிந்து வருகிறது. இந்த இதுகளில் வந்து மாடியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு ஆபத்தான முறையிலேயே அந்த வீட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த சூழலும் இருந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்த்து வருகிறோம். வீட்டு வசதி வாரியம் சார்பில் இந்த சேதமடைந்த இந்த கட்டடங்களை வந்து மராமத்து பணிகள் செய்து தர வேண்டும் எனவும் இந்த மக்கள் வந்து அந்த குடியிருப்பு வாசிகள் அரசிற்கு வந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இவர்கள் கோரிக்கை வைத்ததன் அந்த காரணமாக பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு வந்து அந்த வீடுகளை வந்து உடனடியாக ஒரு வாரத்தில் வந்து வீடுகளை காலி செய்ய வேண்டும் எனவும் நோட்டீஸ் என்பதும் கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வந்து ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்ட போது உரிய அந்த கழிவுநீர் செல்வதற்கான போதுமான அந்த வசதிகள் செய்து தரப்படவில்லை எனவும் அந்த மதுரை அண்ணாநகர் பகுதியில் வந்து ஒரு மதுரை மாநகரின் முக்கிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த பகுதியில் வந்து பாதாள சாக்கடை இணைப்பு திட்டங்கள் வந்து இந்த குடியிருப்புகளுக்கு வந்து வழங்கப்படாதன் காரணமாக இந்த குடியிருப்புகளில் வசிக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து மிகுந்த பாதிப்புகளை சந்தித்து வருகிறார்கள். இது குறித்து அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த மக்களிடமே கேட்கலாம். இப்போ இந்த வீடுகள்லாம் வந்து இந்த பால்கேணி அந்த கைப்பிடி சுவர்கள்லாம் சேதமடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகள் இதெல்லாம் வந்து மதுரை மாநகராட்சி செஞ்சு தராங்களா?
ஆமாம் சார்.
வீட்டு வசதி வாரிய அதிகாரிகளாக என்ன சொல்கிறாங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
எங்களுக்கு செஞ்சு தரல சார். இது வரைக்குமே எதுவுமே செஞ்சு தரல சார். அவங்க நாங்கள் வந்து இப்படியே தான் குடியிருந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து தண்ணி இது சரியாக கிடைக்கிறது இல்லை, கரண்ட்டு சரியாக கொடுக்கறதில்ல. எங்களுக்கு கழிப்பறை தண்ணி வந்து போகிறதுக்கு அவங்க வழி இது வரைக்கும் செஞ்சு கொடுக்கல சார். நாங்கள் இவ்வளவு நாளாக 10 வருஷமாக ரொம்ப சிரமத்தில் நாங்கள் ஆளாகிட்டு இருக்கோம் சார்.
நான் வந்து என் பேர் கடம்பவள்ளி சார். நான் வந்து பார்வையற்றவ சார். நான் எனக்கு வந்து இதை விட்டால் வேறு வழி இல்லை. எங்கேயும் நாங்கள் எங்களால் போக முடியாது சார். நாங்கள் எங்கனே இருந்து பழகிட்டோம். அதனால எங்களுக்கு இதை போனது வந்ததுகளை பார்த்து கொடுக்கணும் சார். இதை தான் நாங்கள் வேண்டி கேட்குறோம் சார்.
இப்போ பார்வை குறைபாடு இருக்கிறவங்க நீங்கள் வந்து அந்த படிக்கட்டுகளில் வந்து கைப்பிடிகள்லாம் இல்லாத நிலை இருக்கே, இதெல்லாம் எப்படி நீங்கள் பார்த்து கவனமாக இறங்கி வந்துடுறீங்களா?
ஏதோ ஒரு கவனத்தை ஏதோ
எப்படி குழந்தைகள்லாம் இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அது ஒரு நிதானத்தில் போய் வந்துக்கிட்டு இருக்கேன் சார். நான் நிதானத்தில் போய் வந்துக்கிட்டு இருக்கேன் சார். நான் பழகிட்டேன். இங்கனையே இருந்து 30 வருஷமாக அங்கனே இருந்து பழகிட்டேன் சார். அதனால அந்த நிதானத்தில் போக வர நான் இருக்கேன் சார். பிள்ளைகள்லாம் இருக்குது, குழந்தைகள்லாம் இருக்குது. ஏதோ எங்களுக்கு தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படி இருக்கட்டும்னு இருக்கோம் சார். வேறு வழி இல்லை சார். நாங்கள் வெளியில் போக. ஆமாம், நான் வெளியில் போனால் அடுத்தவங்களோட போய் மோதிர மாதிரி வரும்.
இதே குடியிருப்பு இதே குடியிருப்புகளில் வந்து அந்த ஜோதிபாஸ்ன்றவர் வந்து இருக்கிறாரு, அவரிடம் கேட்கலாம். இப்போ இந்த வீடுகள்லாம் வந்து சேதமடைஞ்சு ஆபத்தான நிலையில் இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் வந்து மாநகராட்சிக்கோ வீட்டு வசதி வாரியத்துக்கோ மனு எதுவும் கொடுத்துருக்கீங்களா? அவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் ஜோதிபாசு. நான் கழிஞ்ச 15 வருஷமாக இந்த இடத்துல குடியிருக்கிறோம். ஆனால் பல நாங்கள் மனுக்கள் அனுப்பியிருக்கோம். ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது எப்படின்னா, நான் மதுரை மாநகராட்சியில் அண்ணா நகரில் இருக்குது. ஆனால் அண்ணா நகரில் ஒரு பாதாள சாக்கடை இல்லைன்னு சொல்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. உண்மையிலே அது வருத்தப்படக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அந்த அரசாங்கம் இதை வந்து முடிவெடுத்து எங்களுக்கு முதல் பாதாள சாக்கடை கிளியர் பண்ணி கொடுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எங்கள் படிக்கட்டில் ரொம்ப மோசமான லெவலில் இருக்குது. அதை எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணும் என்பது விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போன்று இந்த குடியிருப்புகளில் வந்து எவ்வளோ வீடுகள் இருக்குது, இந்த குழந்தைகள்லாம் இருப்பாங்க, இப்போ இந்த கைப்பிடி சுவரெல்லாம் இல்லாமல் வீடுகள்லாம் வந்து அங்கங்கே விரிசல்லாம் இதெல்லாம் விட்டுருக்கு. இது சம்மந்தமாக வந்து நீங்கள் அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் ஆல்ரெடி வீட்டு வசதி வாரியத்தை நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி பால்கனி இடிஞ்சிருக்கு, படிக்கட்டெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க சொன்ன ஒரு வாரத்தில், தீபாவளி ஒரு வாரம்ன்றகையில் அவங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது 7 நாளில் வீடை காலி பண்ணுங்க, இல்லை வீடை இடித்து போட்டுருங்க, இல்லைன்னா நாங்கள் இடித்து போடுவோம், அதுக்குரிய கூலியை நீங்கள் கொடுத்துருங்கன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நல்லா தான் இருக்குது, எந்த டேமேஜும் கிடையாது, ஒரு ஆணி கூட அறைய முடியாது. இது வந்து மழை தண்ணி தேங்கி இருந்ததுனால அந்த பால்கனியும் படியும் தான் இருக்குது. மற்றபடி இங்கே மாசமாக இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாரும் தான் இருக்கிறாங்க. வேறு வழி இல்லாதனால தான் நாங்கள் இங்கனையே இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் வாடகைக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா 6000 7000. நாங்கள் இங்கே வந்து இங்கேயே நாங்கள் 35 வருஷமாக குடியிருந்துட்டோம். அதனால் இதை விட்டு எங்களால் போக முடியல. தயவு செஞ்சு நாங்கள் ஒரு வீண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நாங்கள் அந்த பால்கனியும் படியையும் மட்டும் கொஞ்சம் கட்டி கொடுத்துட்டா எங்களுக்கு ரொம்ப சௌரியமாக போயிடும்.
இப்போ இந்த பால்கனி படிகள்லாம் வந்து மிகவும் சேதமடைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இந்த கோரிக்கை மனு வைக்க போகும்போது ஒரு வாரத்தில் வீடுகளை வந்து காலி பண்ணிட்டு வீடுகளை இடிங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த வீடுகள்லாம் வந்து இடித்தா உங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், அதை பற்றி சொல்லுங்கள்.
வாழ்வாதாரம் ஏற்கனவே ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கும். இப்போ நாங்கள் வாங்குகிற சம்பளமே போதாத குறை. அதனால் எங்கள் வாடகை கொடுத்தும் இருக்க முடியாது. இங்கே பக்கத்துலனா நாங்கள் எங்கேனாலும் நடந்து போய்க்கிறோம். ஆஸ்பத்திரி இங்கே இருக்குது, எல்லாமே சுடுகாடும் இங்கனே இருக்குது. முடியலைன்னா ஆஸ்பத்திரிக்கு போய்க்கிருவோம், செத்தா பின்னாடியே புதைச்சிக்கிருவோம். ரொம்ப வசதியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு மராமத்து மட்டும் பண்ணி கொடுங்க.
மராமத்து இப்போ மாசமாக இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. குறைஞ்ச இதுன்னா எங்களுக்கு இதுதான். எங்களுக்கு வந்து போக்குவரத்து எல்லாமே இங்கே தான் பக்கத்தில் இருக்குது. வேலைக்கு போகிறதுனாலும் சரி, எங்கே போகிறதுனாலும் சரி, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரினாலும் எல்லாமே எங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இதை விட்டு நாங்கள் வெளியில் போனோம்னா நாங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு வாடகை கொடுக்கவும் முடியாது, கஞ்சியும் குடிக்க முடியாது, அதனால் தயவு செஞ்சு இதை வந்து எங்களுக்கு மராமத்து. மெயினாக வந்து எங்களுக்கு பாதாள சாக்கடை இல்லை, 10 வருஷமாக இல்லை. நாங்கள் கட்டண கழிப்பறைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். நைட் நேரத்தில் அவசரத்தில் அங்கிட்டு அங்கிட்டு போகிறோம். அதுவே எங்களுக்கு இதாக தான் இருக்குது. அதனால் மெயினாக வந்து எங்களுக்கு அந்த பாத்ரூமு பாதாள சாக்கடையை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சேதமடைஞ்ச கட்டடங்களையும் அந்த பாதாள சாக்கடையும் எங்களுக்கு தூர்வாரி கொடுத்தாலே நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக பிரீதா, இந்த குடியிருப்புகளில் வசிக்கக்கூடிய இந்த குடியிருப்பு வாசிகள் பேசின நாமளே வந்து கேட்டிருந்தோம். இந்த குடியிருப்புகள் அனைத்தும் வந்து மிகவும் சேதமடைந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருந்து வருகிறது. அதனால் இந்த வீட்டு வசதி வாரியம் இந்த சேதமடைந்த அந்த கட்டடங்களை வந்து உடனடியாக அந்த மராமத்து பணிகள் செய்து தர வேண்டும் எனவும் இந்த குடியிருப்பில் வசிக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. மேலும் இந்த மதுரை மாநகராட்சிக்கு வந்து தேவையான அனைத்து அந்த வரிகளும் தாங்கள் வழங்கி வருவதாகவும், ஆனால் அந்த குடிநீர் மற்றும் இந்த கழிவுநீர் வெளியே செல்வதற்கான தேவையான அந்த அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும். குறிப்பாக அந்த பாதாள சாக்கடை இணைப்பு திட்டத்தையும் இந்த குடியிருப்பு பகுதிகளுக்கு செய்து தர வேண்டும் என்பது அந்த குடியிருப்பு வாசிகளின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது. பிரீதா.
வீட்டு வசதி வாரியம் சார்பில் கட்டிக் கொடுக்கப்பட்ட குடியிருப்பு சேதமடைந்திருக்கக்கூடிய வேளையில் அடிப்படை தேவைகளை மேம்படுத்தி தர வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். கள தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.